வணக்கம், Tirupur Homes யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடுங்கிற டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். பங்களா டைப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு Duplex Houseங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் கிரே கலரில் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு இரும்புல நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னோவா டைப்பான பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நாலு சென்ட்டுக்கு கொஞ்சம் தான் இந்த வீட்டோட இட சைஸ் கம்மி. ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. டூ ஸ்டோரி ஹவுஸுங்கிற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டோட ஃபுல் வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். சுற்றி காம்பவுண்ட் சுவர் உங்களுக்கு போட்டிருக்கனால நல்லா சேஃப்டி. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. சைட்டில் மொத்தமே பதினஞ்சு வீடு தான் வரும். அந்த மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு தான் இது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு இருபதுங்க சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா லக்ஸரியான டியூப்ளெக்ஸ் டைப்பில் பிளான் பண்ணி த்ரீ பிஹெச்கே வீடோடு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கட்டும், உள்ள டைல் செலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே பக்கா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் இந்த வீட்டில் எல்லாமே பெரிய பெரிய ஜன்னல்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் ஜன்னல் பார்க்குறதுக்கு எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. பண்ணியிருக்கிறாங்க, ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங்க சொல்லியே ஆகணும். பெரிய கிச்சன் வித் டைனிங், நல்லா டைனிங் பெரிய டேபிளே போட்டுக்கிற அளவுக்கு டைனிங் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கிரே அண்ட் ஒயிட் ஃபினிஷிங்கில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் பெரிய பங்களா டைப் மாதிரி வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. வீடியோவோட எண்டில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவேன், எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. பூஜை ரூம் பூஜை ரூம் அதுவாக உங்களுக்கு தனியாக கிழக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி பூஜை ரூம் செப்பரேட்டாகவே கொடுத்துட்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் master bedroom with fan, extra fittings எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டி கொடுத்துட்டாங்க. இது வந்து மூணு பெட்ரூம்ன்றதுனால மூணு பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும்.
அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே பாத்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நீட் அண்ட் ஃபினிஷில் லக்ஸரியாக இருக்கும். அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா இரண்டு பெட்ரூமும் நல்லா உங்களுக்கு பெரிய சைஸான பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டுக்கு எல்லாமே கிரானைட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. டைல்ஸ் யூஸ் பண்ணால் கிரானைட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. டியூப்ளெக்ஸ் டைப்புன்றதுனால உங்களுக்கு வீடு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மாடிப்படிக்கு உள்ளே ஸ்டெப் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஹை சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். கீழே என்ன சைஸ் பெட்ரூம் பார்த்தீங்களோ அதே அப்படியே அதுக்கு மேலே இன்னொரு பெட்ரூம் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு சிட் அவுட்டுக்கான ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இன்னொரு பெட்ரூம். மொத்தம் மூணு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான காத்தோட்டத்துக்கு ஜன்னல் சுற்றியுமே ஜன்னல் வச்சு நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சிட் அவுட்டுமே வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமுங்க. மூணுக்குமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துட்டாங்க. வெளியில் உங்களுக்கு காமன் பாத்ரூம் ஒன்று சைடில் காம்பவுண்ட் சுவர்கிட்டே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசிக்கு பல்லடம் போகக்கூடிய ரோட்டில் பைபாஸ் கிட்டே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சர்வீஸ் ரோடு சாய்பாபா கோயில்கிட்டே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள் எதுவாக இருந்தாலுங்க விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.